வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை சந்தையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலே சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். அதாவது ஆடுகள் வரத்து குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கு. குட்டிகளும் சரி ஆடுகளும் சரி இன்னைக்கு கிடாய்கள் வரத்து வந்து நல்லா, அதாவது கோயிலுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் கோயில் கொடையா மக்கள் வந்து ஏராளமான மக்கள் வந்து பெரிய பெரிய கிடாய்கள் வந்து ரொம்ப ஆசை ஆசையா விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறாங்க. அதாவது வியாபாரிகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. ஏன்னா பெரிய கடை வளர்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா வந்து நல்ல ஒரு லாபத்துல விற்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு திருப்தி இருக்கும். அந்த மாதிரி அதாவது பெண்களும் ஆண்களும் சரி எல்லாருமே வந்து மொத்த மொத்தமா சந்தைக்கு வந்து ஆடுகள் வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஆடுகளா வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து ஒரு 500 1000 ரூபா கூட இருந்தாலும் சரி நல்ல ஒரு முக லட்சணமா தெளிவா பார்த்து வாங்குறாங்க. மக்கள் வந்து பார்த்து வாங்கும்போது ஒரு திருப்திகரமா இருக்கு. இதான் நிஜமான இது. அதாவது பாருங்க, ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. நேற்று சந்தை வந்துமே பாத்தீங்கன்னா நல்ல விற்பனை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விலை அதிகங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு வந்து விலை அதிகம். ஏன்னா வந்து கோயிலுக்கு ரொம்ப பிரியப்பட்டு வாங்கும்போது விலை வந்து கொஞ்சம் கூட கொடுத்துதான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களோட இயல்பாயிருச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று கொண்டு வந்த செம்பரி குட்டிகள் இன்னும் விற்பனை ஆகாம தான் இருக்கு. அதாவது விற்பனை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். அதாவது இதெல்லாம் வந்து விவசாயி வந்து கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்கிடாம வேலை பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு பேரே விவசாயின்னு வச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்டுலையும் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து நிறைய மதிப்பு பார்த்து தான் வாங்குறோம். என்னென்ன மதிப்பு பார்க்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடாயா இருந்தா அது வந்து என்ன இட மதிப்பு வரும் அப்படின்னு, அந்த கலர் எப்படி இருக்கு, அந்த அம்சம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தான் வாங்குறது. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டம் வந்து நல்ல தரமான கூட்டம் இருக்கு. ஆடுகளோட விற்பனையும் சரி, இந்த குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாத குட்டிகள்ல இது ஒண்ணு. அந்த ஒரு குட்டி நல்லா இருக்கு, ஒரு குட்டி ரொம்ப நல்லா தான் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் கிடா, சுத்தி சுத்தி வர்ற கிடா, இதான் தெளிவு. அதாவது நாட்டாடுகள் இது. அதாவது கொடியாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா வயசாயிருச்சு. ஆனா குட்டி எப்படி வளர்த்துக்கு பாருங்க. ஆடு வந்து நல்ல ஒரு வயசு, ஆனா குட்டி வந்து அவ்வளவு தெளிவா அவ்வளவு சூப்பரா வளர்த்துட்டு இருக்கு. இந்த ஆடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேத்தும் வந்து பார்த்துருப்போம். இந்த ஆடுல வந்து விற்பனையாகி கிடக்குது. அதாவது கொண்டு போகும்போது ரேட்டா தான் கொண்டு போவாங்க அந்த மாதிரி ஆடு. அதாவது ஆடு வயசான ஆடு, குட்டியை ரொம்ப சூப்பரா ரொம்ப தெளிவா வளர்த்துக்கு. நம்ம மனசுக்கே பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து கொண்டு வருவாங்க, நல்ல ரேட்டு கேட்டாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நல்ல ரேட்டு கேட்டாலும் வந்து கொஞ்சம் கொடுக்க மாட்டேங்காங்க, மேலும் விலைக்கு விற்கும்னு சொல்லி அப்படியே வச்சுக்கிறாங்க. இந்த வயசான தாத்தா பாருங்க, அதாவது வீடியோ எடுங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு மனுஷங்கள்லாம் பாக்குறது வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய இது, நல்ல தெளிவா இருக்கு.
இன்னைக்கு நல்லா வேற கோயில் கிடாய்.
ஆடு வந்து நம்ம முகத்தாட்சணைக்காக வாங்க முடியாது. அதாவது ஒரு சில ஆடுகள் நம்ம மனசுக்கு பிடிச்சாதான் வாங்க முடியும். அதாவது நம்ம மனசுக்கு பிடிக்கணும் வாங்குறவங்க மனசுக்கு. ஒரு சிலவங்க வாங்கி கொடுக்கறதுக்கு இங்க ரெடியா இருப்பாங்க. ஆனா வந்து நம்ம மனசுக்கு அந்த ஆடு பிடிக்காது. இதுதான் நிஜம். அதாவது ஆடு வந்து நம்ம மனசுக்கு பிடிச்ச ஆடு தான் பார்த்து வாங்குனீங்கன்னா அதை வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் வந்து அதுல வந்து நம்ம எப்படி பார்த்து வளர்க்குறோம் அப்படிங்கிறது வந்து கரெக்டா முறையா தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது நமக்கு பிடிக்காத ஆடை நம்ம வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது காலம் ஃபுல்லா நம்மளுக்கு குறையாவே இருக்கும். அந்த ஆடு வந்து நல்லா இருந்தாலுமே வந்து அந்த ஆடு நம்ம கண்ணுக்கு குறையாவே தான் தெரியும். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறையவே வந்து கொடியாடுகள் வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய வரத்துமே இருக்கு. அதாவது கிடாய்களாகட்டும் ஆடுகளாகட்டும் நிறைய இருக்கு. அதாவது வந்து ஒரு எண்ணிக்கை விதமாகவும் சரி, ஒரு வளர்ப்பு விதமாகவும் சரி, இங்க வந்து ஒரு நல்ல ஆடுகளுக்கு நல்ல மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல தெளிவாகவே இருக்கு. ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு, சூப்பர் அம்சம் எல்லாமே இருக்கிற ஆடுகளை பார்த்து வாங்கும்போது வந்து நமக்கு வந்து அதுல ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும். அதாவது ஏர்னிங்னா நம்ம வந்து அதை விற்பனை பண்றதுக்கு ஒரு நல்ல மதிப்பு கூட்டுற அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு விற்பனை ஆகுது, விற்பனை ஆகிக்கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி தான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் கிடாய்கள்லாம் பார்த்தோம்னா நமக்கே சந்தையில வந்து இந்த ஆடை வாங்க மாட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து வரும். இந்த ஆடுலாம் ரொம்ப ஒரு ஸ்பெஷலுங்க. நம்ம பார்த்து பிடிச்சதுல இந்த ஆடு ஒண்ணு. நல்ல ஒரு முகலட்சம், நல்ல ஒரு சூப்பர். ஆடோட தெளிவும் சரி, அந்த இதோட தெளிவும் சரி, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கன் மாதிரி இருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் சீக்கிரமா வந்து வாங்கிடுறாங்க. காலையில 6:30 மணிக்கு வராங்க, வந்தோடனே இந்த ஆடுக்கு இந்த கிடாயெல்லாம் பார்த்து வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி கிடாய்களை ஆடுகளை பார்த்து வாங்கும்போது அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தோரணை இருக்கும்போது கூட ஒரு 500 1000 ரூபாய் கூட கொடுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து விற்பனை ஆகி கெட்டி கிடக்கிற கிடா. நம்ம வந்து அதுக்கு நம்ம விற்பனை ஆகல அப்படின்னு நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து விற்பனை ஆகி கெட்டி கிடக்கு. இந்த கிடாயெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அம்சம், அவ்வளோ ஒரு தோரணை, ஒரு செம்போர் ஒரு கரும்போர், நல்ல ஒரு விற்பனை ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு விற்பனையில கொண்டு கெட்டிடுறாங்க. அதாவது வாங்கியாச்சுன்னா கொண்டு கெட்டி போட்டுருவாங்க. ஏன்னா விற்பனை பண்ண வேண்டிய கிடாயை மட்டும் தான் முன்னால் நிக்க வைக்கிறாங்க. கெட்டி போட்டுட்டு போறவங்க வந்து அப்படியே பக்கத்துல இல்லாம போயிடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இது சந்தை, நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். குட்டி வந்து அவ்வளோ ஒரு அருமை, நல்ல ஒரு லட்சணம். இதுதான் ஒரிஜினல் கொடியாடு. அதாவது செம்போர் கரும்போர் கலர் மட்டும் இருந்தா போதாது, இந்த நெட்டு இந்த உயரம் இருக்கணும். இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல ஒரு பொருளா இருக்கும் அப்படிங்கிறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சந்தையில வந்து வர்றவங்க எல்லாமே இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ஆடுகளை வாங்கிட்டு வந்து நிறைய பேர் அப்படியே ரொம்ப டயர்டாவே ஆகி உட்கார்ந்துடுறாங்க. ஏன்னா வந்து ஆடுகள் வந்து விற்பனை ஆகிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க நேத்துல இருந்து சந்தையில வந்து இருப்பாங்க. நேத்துல இருந்து சந்தையில வந்து இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விற்பனை வந்து ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் டல்லா இருக்கு. ஒரு சில நேரம் விற்பனை வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. அதாவது ஆடுகளுக்கு வந்து ஒரு ஆடுகள் ஒரு குட்டிகளோட சேர்த்து வாங்கும்போது வந்து நல்ல ஒரு தெளிவு. அதாவது தாத்தா பாருங்க, சூப்பர் கடை கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் கடை, சூப்பர் கடை பாருங்க, கிடாயை பாருங்க, எவ்வளவு ஒரு அருமை, எவ்வளவு தோரணம். அதாவது நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். தாத்தாலாம் விலை கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து கூட ஒரு அண்ணன் நிக்கிறாங்க. அதாவது நல்ல தெளிவான ஆட்கள் பாருங்க, உண்மையான விலை சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு சிலர் வந்து தெளிவா சொல்ல மாட்டாங்க, ஆனா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. அந்த கிடா வந்து உடனே வித்தும் போயிடுது. அதனால நம்ம நிறைய நண்பர்கள் சந்தோஷப்படுறாங்க. அதாவது கிடா வந்து நம்ம உங்கள்கிட்ட சொன்னோம், நல்லா வித்துருச்சு அப்படிங்கிறாங்க. அடாடாடாடா, என்ன ஒரு கலரு, என்ன ஒரு சூப்பர்னு பாருங்க. பாட்டி ஒரு கிடா வாங்கிட்டு போறாங்க, ஒரு ஆட்டுக்குட்டி. அது எல்லாமே நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு தெளிவா தான் இருக்கு. அதாவது இவங்க பண்றதே ஒரு தப்பு. என்னத்த செல்ல வச்சு வீடியோ எடுக்கப்பா அப்படிங்காங்க. அதாவது வந்து நம்ம வந்து நல்ல ஒரு பொருளை தான் வீடியோ எடுக்கணும், தவிர்த்து நம்ம யாரும் வந்து திருடிட்டு வந்த பொருளை வந்து நம்ம வீடியோ எடுக்கல. நம்ம ஆடு வந்து சந்தையில வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து விற்பனை ஆகிருக்கு, என்ன விலைக்கு விற்பனை ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இந்த வாரம் ஒரு சில நண்பர்கள் வந்து வாங்க வராங்க. அது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, மக்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது. அதாவது ஆடுகளை வந்து விற்பனை செய்யறாங்க, விற்பனை செய்யறோம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு சில குட்டிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா விற்பனை ஆகாம இருக்கிறது வந்து அவங்க வந்து சொல்றாங்க. எத்தனை பேத்துக்கு அது விற்பனை ஆகுது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கே வந்து தெரிய மாட்டேங்குது. இதான் உண்மை. ஒரு சில இடத்துல வந்து குட்டிகள் வந்து விற்பனை ஆகாம இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் ஆடு, நல்ல தாயாடு, தெளிவு, நல்ல சூப்பர் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்து வாங்கி வாங்கும்போது வந்து நல்ல ஒரு தெளிவு இருக்கும், நல்ல ஒரு அம்சமும் இருக்கும், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அழகு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்பரியில நாட்டுக்குட்டி. குட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே டல் ஆயிடுச்சு. செம்பரியில நாடு. இது வளருமான்னு கேட்டா சுத்தமா வளராது. அதாவது இது எதுக்கு வளராது அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சில மண் இருக்கு, ஒரு சில கிளைமேட் இருக்கு. அந்த கிளைமேட்டுக்கு அந்த ஆடு அந்த குட்டி வந்து வளருது. இதுதான் நிஜம். அதாவது நல்ல ஆடா இருக்கு. ஆனா என்ன விலைண்ணா இது? 12,000 ரூபா. இது காக்கடாயா இல்லைன்னா எப்படின்னு?
மாப்பிள்ளை கடை காட்டுங்க.
மாப்பிள்ளை கடா ஆட்டுக்கு போதா?
ஆமா தம்பி,
சரிங்கண்ணா. இது வந்து பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்லு போடாத கடை.
பல் போடாத கடாய். இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
10 வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னும் 10 வருஷம் வளர்த்துக்கலாம். அதான் அண்ணன் லைவ் வீடியோல அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க, இன்னும் 10 வருஷம் வச்சுக்கலாம்னு. ஒரு நல்ல புளியம்போர் கடாயா இருக்கு.
ஆடு 12 வயசு வரைக்கும் இப்போ ஒரு 8-9 மாசம் ஆகுது.
9 மாசம் ஆகுது, 10 வருஷம் தாராளமா வச்சு.
10 தாராளமாக வச்சுக்கலாம்.
நல்ல ஒரு அம்சம் இருக்கு, நல்ல தெளிவாவும் இருக்கு கடா பார்க்க. சரிங்கண்ணே. நல்ல செம்போர். இது ஒரு சுத்த கருப்பு, ஒரு கரும்போர், ஒரு செம்போர்.
இல்ல இல்ல.
பாருங்க, இதெல்லாம் செம்பரி, விற்பனை ஆகாத செம்பரி. கரும்பூர் பாருங்க, அட்டடா சூப்பர் கரும்பூர், சூப்பர் கரும்பூர். ஒரு புளியம்போர் ஆடு பாருங்க, நல்ல ஒரு புளியம்போர், சூப்பரான ஆடு, நல்ல ஒரு அழகு.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, மொத்த ஆடோட சேர்ந்தது அந்த ஆடு நிக்காது அப்படிங்காங்க. அதாவது மொத்த ஆடோட சேர்ந்ததுன்னா மொத்தமா மேய்ச்சல் பத்திட்டு இருக்கிற ஆடு வந்து பாத்தீங்கன்னா நிக்காது அப்படிங்கிறது அவங்களோட ஒரு கருத்து. இதெல்லாம் வந்து நல்லா சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு. இந்த ஆடை வாங்கிட்டாங்க. நல்ல குட்டியா வளர்த்துருந்துச்சு. அங்கதான் வந்து ஒரு நண்பர் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு செம்போர் ஒரு கரும்போர். இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோல எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு செம்போர் இருக்கிற இடத்துல ஒரு கரும்போரும் இருக்கு. கரும்போர் நல்ல செனை வந்து உட்கார்ந்துட்டு இருக்காப்புல. அதாவது ஆடு வந்து அவர் சொல்றது கரெக்டு தான், ஒரு பேச்சா பேசணும். அதாவது ஆடு வாங்கிட்டோம்னா வந்து மாத்த முடியாது. அதாவது காசை கையில கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து மாத்த மாட்டாங்க. அது வரைக்கும் நம்ம பொருளை வந்து நம்ம எப்படினாலும் செக் பண்ணிக்கலாம், நடத்தி விடுங்க, எந்திக்க விடுங்க, எல்லாமே நம்ம பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஆனா வந்து நம்ம வாங்கிட்டு போயிட்டோம்னா அப்படிங்கிற ரெண்டாவது வந்து மாத்த முடியாது. சந்தையில அப்படி மாத்த மாட்டாங்க. அதெல்லாம் வந்து பெரிய சண்டையை வந்து முடியக்கூடாது. அதாவது மக்கள் வந்து வர்ற மக்கள் வந்து கொஞ்சம் சந்தையில வந்து பொறுமையா பார்த்து ஆடு வாங்குங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து வேற இடத்துல இருந்து வருவோம், அப்போ நம்ம வந்து யார்ட்டையும் சண்டை போடுறதுக்கு வரல. ஆடு வந்து திருப்தியா வாங்கணும், நல்லா திருப்திகரமா வந்து வெற்றி பெறணும் அந்த ஆடு வளர்ப்புல. அதான் நம்மளோட இது. இதுதான் வாங்க ஒண்ணு போல இருக்கு இந்த ஆடுகள்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு. நம்ம வீடியோ போனை கொண்டு வந்தோம்னா அந்த ஐயா முகத்தை மறைச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் எதுக்குன்னே நம்மளுக்கு தெரியல. அதாவது ஒரு விழிப்புணர்வு வந்து சந்தை நிலவரத்துல வந்து கண்டிப்பான முறையில வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுகளோட விற்பனையில இருந்து குட்டிகளோட விற்பனை வரைக்கும் எல்லாமே வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்கு. ஆனா வந்து ஒரு சில குட்டிகளை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு போறவங்களா இருக்கட்டும், அதை விற்பனை பண்ண கொண்டு வர்றவங்களா இருக்கட்டும், அது ஏன் வந்து அவங்க மறைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சின்ன தம்பி வந்திருக்காப்புல. தம்பி நல்ல பெரிய கடை, ஒசமான கடை. ஆடுகள்லாம் வந்து நிறைய வரத்துக்கு வந்து இதெல்லாம் விற்பனை ஆகலை, விற்பனை ஆகலை, யாரும் கேட்க கூட இல்லை. மற்ற ஒரே இடத்துல எத்தனை குட்டி இருக்கு பாருங்க. அதாவது அண்ணாச்சி கொண்டு வந்துட்டாப்புல வியாபாரம். ஆடுகள் குட்டிகள் வந்து சந்தையில வந்து மக்கள் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. சந்தை நிலவரத்தை அப்படியே நீங்களே ஃபுல் வியூல பாருங்க. மக்கள் எவ்வளவுக்குள்ள இருக்காங்க பாருங்க. மணி என்னாச்சு, இன்னும் மக்கள் கூட்டம் குறையல. சந்தையில விற்பனை குறையுது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிறத நம்ம கணக்குங்க பாருங்க. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர் ஆடுகள், ஆடுகளும் குறையவே இல்லைங்க. நல்ல சூப்பருங்க.